வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி ஒரு பாலி காட்டன் சாரி தான். இது வந்து செட்டிநாடு பாலி காட்டன் சாரி. இதுல வந்து மிக்சிங் இருக்கு கண்டிப்பா. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 480 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதெல்லாம் நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. இதை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து வித்தவுட் பிளவுஸில் தான் வரும். இதுக்கு வந்து நீங்கள் இப்போ ப்ளவுஸு வேணும் அப்படின்னா அதில் கொடுத்துருக்க மேட்சிங் ப்ளவுஸு எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். வேணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு வேணும்னா மட்டும்தான் வாங்கணும். இல்லைன்னா நீங்கள் சாரீ மட்டுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா காட்டனும் பாலிஸ்டரும் மிக்சிங்கில் தான் வரும். இது வந்து நிறைய வயசானவங்க கண்டிப்பாக விரும்புவாங்க இந்த சாரியை. ஏன்னா அவங்களுக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இன்னொன்று மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி, துவைக்கிறது எல்லாமே ரொம்ப ஈஸி. அதே மாதிரி அழுக்கு அதிகமாக இதில் ஒட்டாது, கரையாட்டும் ஆகாது. அதனால அதிகபட்சமாட்டு இதை வந்து வயசானவங்க ரொம்பவே விரும்பக்கூடிய ஒரு சாரீ தான் இந்த பாலி காட்டன் சாரீ. அவங்க கடையில் கேட்கும்போது வாங்க போகும்போது அவங்க கேட்பாங்க, பாலி காட்டன் இருக்குதுன்னா எடுத்து கொடுங்க அப்படின்ட்டு. அதை நான் பார்த்துருக்கேன், அதனால எனக்கு தெரியும். ஏன்னா இது வந்து அதிகம் மோஸ்ட்லி வயசானவங்க தான் விரும்புகிற ஒரு சாரியா இருக்கு. இந்த சாரியில வந்து பெருசா டிசைன் வந்து பாடியில இருக்காது. அங்கங்கே புட்டாஸ் இருக்கும், இல்லைன்னா பிளெயினா இருக்கும். பார்டர் மட்டும் உங்களுக்கு வேற வேற கலர்ல வேற வேற டிசைன்ல கிடைக்கும். அது வந்து கலர் காம்பினேஷனும் ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன்ல தான் கொடுத்துருப்பாங்க. அதனால உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க வாங்கிக்கலாம். இதுல வந்து த்ரெட்டு ஜரி பார்டரும் இருக்கும், ஜரி பார்டரும் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி கலருமே இது வந்து மோஸ்ட்லி ஏஜ் ஆனவங்க கட்டுற மாதிரியான கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம நியான் கலரோ இல்லை பிரைட் கலரோ அந்த மாதிரி அதிகமாக இருக்காது. ஏஜ் ஆனவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கலர் தான் இருக்கும். இதில் நீங்கள் இப்போ வயசானவங்க யாருக்கா ஏதாவது பர்சன்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சாரீ நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும், இதெல்லாம் வந்து முன்னாடி உள்ள கலர். இப்போ வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி கலர்லாம் வந்து பொண்ணுங்க அதிகமாக விரும்புறது கிடையாது. இப்போ உள்ளது ஃப்ளோரசன்ட் கலர், அந்த மாதிரி நியான் கலர் அந்த மாதிரி தான் அதிகமாக விரும்புகிறாங்க. இதெல்லாம் கட்டிக்கிட்டா ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வயசு, அதுக்காக வயசானவங்க மட்டும்தான் கட்டணுமானா அப்படிலாம் கிடையாது. வேலைக்கு போகிறவங்க கூட வாங்கி கட்டிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் வேலைக்கு போகிறவங்க காட்டன் சாரி மோஸ்ட்லி விரும்புவாங்க. இது காட்டன் மிக்சிங் அப்படிங்கிறதுனால சும்மா ரெஸ்ட் எடுக்கிறவங்களுக்கு இது நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்க முடியும். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வித்தவுட் ப்ளவுஸ் தான். இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வரணும் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.